திருகார்த்திகை ஸ்பெஷல் அப்பங்க ரவை அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஒன்றரை கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேங்க. நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு கப்பு மாவு, கோதுமை மாவு, ஒரு கப்பு ரவை. இப்போ ரவையே போட்டு அரைச்சி எடுத்தாச்சுங்க. ரவையும் மாவும் அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டிருக்கேன். மிச்சம் இருக்க பாகு வெல்லத்தையும் ஊற்றி அரைச்சி எடுத்தோம்னா இந்த மாதிரி தோசை மாவு பதத்தில் எடுக்கணுங்க. இது கொஞ்சம் நேரம் பத்து நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா இட்லி மாவு பதத்துக்கு வந்துடும். நம்ம கோரி ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பத்து நிமிஷம் கழிச்சு என்ன பாருங்கள், திக்காயிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் கோரி ஊற்றிடணுங்க. பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஊற்றிடலாம். கடாயில் எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, ஊற்றிடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியும் கூட. மாவு ஊற வச்சு அரைச்சி பண்ணதோட இந்த மாதிரி ரவா அப்பம் பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். கொஞ்சோண்டு எண்ணெயில் போட்டு பாருங்கள். ஹீட் ஆயிடுச்சுன்னா நம்ம உடனே ஊற்ற ஆரம்பிச்சிடலாங்க. சூடாயிருச்சு, நம்ம ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கரண்டி வச்சு கோரி ஊற்றுங்க. கோரி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்ச நேரத்துலேயே எலும்பி வந்துடுங்க. அடுப்பு வந்து மிதமான தீயில வச்சுக்கணும். சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. பெரிய கடாயினா ரெண்டு மூணு ஊற்றிக்கோங்க. சின்ன கடாயினா ஒன்று ஒன்றா ஊற்றி எடுங்க. கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கணுங்க. உள்ளுக்குள்ளே வேகாது. அடுப்பு ஸ்பீடாக இருந்துச்சுன்னா ஸ்லோவாக வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒன்று வெந்துருச்சு. ரெண்டாவது உள்ளது நம்ம திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது ரெண்டு ஊற்றியாச்சுங்க. ஃபஸ்ட்டு ஊற்றுனது வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதையும் திருப்பி போட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணி எடுத்துக்கணுங்க. சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. பத்து நிமிஷத்தில் நம்ம நினச்ச நேரம் பண்ணி செ செஞ்சு சாப்பிட்லாங்க. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் பண்ணி சாப்பிட்லாம். திருக்காத்துக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. அரிசி அப்பமும் பண்ணி போட்டிருக்கேன், பண்ணி பாருங்கள். கொழுக்கட்டை பண்ணி போட்டிருக்கேன். சூப்பராக இருக்கும் எல்லாமே. எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சுங்க. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். சூடாக இருக்குது. இந்த மாதிரி பிளேட்டில் சேவ் பண்ணி சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்குங்க. திருகாத்தில் வந்தாச்சு. அப்பமும் ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சாஃப்டாக பண்ணணுங்க. சூடாக எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க அப்பம் கூட சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.